இன்று இரவு 4 அல்லது 4:30 மணியளவில் இது புயலாக மாறினால் தற்போது இருக்கின்ற நிலைமையை விட இன்னமும் ஒரு மோசமான வானிலை நிலைமைகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. 1001 மில்லிபாராக இருக்கின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதியினுடைய அமுக்க நிலைமைகள் பிற்பகல் 4:30 மணியளவில் 998 மில்லிபாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அவ்வாறு ஏற்கனவே கிடைத்து வருகின்ற கன மழைவீழ்ச்சி காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பல பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக வன்னி பெருநிலப்பரப்பில் குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி பகுதிகளில் இதுவரைக்கும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் மிகப்பெரிய அளவில் காற்று வீசல்கள் பதிவாகவில்லை. எனினும் இந்த புயலாக உருவாகியதன் பின்னர், அதாவது இன்று மாலை 4:30 மணிக்கு பின்னர் இன்னமும் இரண்டு தாளமுக்கங்கள் இந்த எதிர்வரும் நாட்களில், எதிர்வரும் காலங்களில், அதாவது டிசம்பர் மாதத்தில் வங்காள விரிகுடாவில் தோற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக பொதுமக்கள் மத்தியில் இன்னமும் தெளிவான விழிப்புணர்வு காணப்படவில்லை. இன்றும் பல இடங்களில் மக்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக வீதிகளில் குழுமி இருப்பதையும் வேடிக்கையாக சில செயற்பாடுகளை செய்வதையும் என்னால் அவதானிக்க முடிந்தது. முல்லைத்தீவை அண்மிக்கின்ற பொழுது கிழக்காக நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த சில நாட்கள், குறிப்பாக நாளை முதல் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறையில் படிப்படியாக மழைவீழ்ச்சி குறைவடையும். ஆனாலும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ண.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு வார காலமாக வடக்கு கிழக்கில் இயற்கையினுடைய சீற்றம் வழமைக்கு மாறாக வெள்ளம், புயல் என்கின்ற அடிப்படையில் மாறிக்கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக வெள்ள நீர் என்பது மக்களை ஆக்கிரமித்திருக்கின்றது. வானிலை அவதான நிலையத்தின் அறிவுறுத்தல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. துறைசார் அந்த பகுதியினுடைய முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த காலப்பகுதி எப்படி இருக்கின்றது, வடக்கு கிழக்கு அடுத்து வரப்போகின்ற மணித்தியாலங்கள், நாட்கள் எப்படி கடந்து செல்ல போகின்றன?
கடந்த 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் உருவாகிய தாளமுக்கம் இன்று மாலை 4 அல்லது 4:30 மணியளவில் புயலாக உருமாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இறக்கண்டியிலிருந்து கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையம் காணப்படுகின்றது. இன்று இரவு 4 அல்லது 4:30 மணியளவில் இது புயலாக மாறினால் தற்போது இருக்கின்ற நிலைமையை விட இன்னமும் ஒரு மோசமான வானிலை நிலைமைகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக கடந்த சில நாட்களாகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வந்த மோசமான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்னமும் மோசமடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக ஒரு புயலுக்கான அடிப்படைகளாக சில காரணிகள் இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த புயலானது உருமாறுவதற்கான அந்த மையத்தினுடைய அமுக்க நிலைமைகள் இன்று மாலை 4 அல்லது 4:30 மணியளவில் அதற்கேற்ற வகையில் அதனுடைய மைய பகுதியுடைய அமுக்க நிலைமைகள் மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது 1001 மில்லிபாராக இருக்கின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதியினுடைய அமுக்க நிலைமைகள் பிற்பகல் 4:30 மணியளவில் 998 மில்லிபாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அவ்வாறு புயலாக மாற்றம் பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில், கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலும் வடக்கில் உள்ள அனைத்து 5 மாவட்டங்களிலும் கிடைத்து வருகின்ற மிக கனமழை நாளை நண்பகல் வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இதுவரைக்கும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் மிகப்பெரிய அளவில் காற்று வீசல்கள் பதிவாகவில்லை. எனினும் இந்த புயலாக உருவாகியதன் பின்னர், அதாவது இன்று மாலை 4:30 மணிக்கு பின்னர் கடற்கரையோர பகுதிகளில் மணிக்கு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. உள்நில பகுதிகளிலும் 30 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்கான நிலைமைகள் காணப்படுகின்றது. ஆகவே கடந்த சில நாட்களாக மோசமான வானிலை நிலவினாலும் அந்த வானிலை நிகழ்வுகள் யாவுமே மிக கடுமையான மழை வீழ்ச்சியாகவே இருந்தது. ஆனால் அடுத்த சில நாட்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் காற்றோடு கூடிய மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நேற்று நண்பகல் தொடங்கிய முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாண மாவட்டங்களினுடைய மழை வீழ்ச்சி நாளை நண்பகல் வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஏற்கனவே கிடைத்து வருகின்ற கன மழை வீழ்ச்சி காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பல பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக வன்னி பெருநில பரப்பில், குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி பகுதிகளில் கிடைத்து வருகின்ற மிக கடுமையான மழை வீழ்ச்சி மற்றும் குளங்களின் வான்பாய்தல் காரணமாகவும் தாழ்நில பகுதிகளிலும் குளங்களின் கீழான பகுதிகளிலும் பெருமளவான வெள்ள அனர்த்த பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன.
நீங்கள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் கடந்த ஓரிரு தினங்களாக திருகோணமலை அண்மித்த பகுதியான மட்டக்களப்பு, அம்பாறை பகுதிகளில் தாளமுக்கத்தினுடைய வீரியம் அதிகரித்திருந்த நிலையில் இன்றைய தினம் அவை திருகோணமலை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. மீண்டும் அந்த தாளமுக்கம் அப்பகுதியிலிருந்து எதிர் திசை நோக்கி கடந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது மீண்டும் அதனுடைய தாக்கம் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
உண்மையில் மிக சிறப்பான கேள்வி ஒன்று. பொதுவாகவே வங்காள விரிகுடாவில் வடகிழ் பருவக்காற்று காலம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நவம்பர் தொடக்கம் பிப்ரவரி வரையான காலப்பகுதியில் உருவாகுகின்ற தாளமுக்கங்கள், புயல்கள், சூறாவளிகளினுடைய பாதைகளை வரையறுப்பது ஓரளவு இலகுவாக இருந்தது. ஆனால் கடந்த 300 ஆண்டு கால வங்காள விரிகுடா சூறாவளிகளுடைய வரலாற்றில் மிக கடினமான பாதை வரையறுப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற தாளமுக்கமாகவே இந்த தாளமுக்கம் காணப்படுகின்றது. இன்னொரு வகையில் சொல்ல போவதானால் இன்று மாலை 4:30 மணியளவில் உருவாக இருக்கின்ற பெங்கால் புயலினுடைய நகர்வு பாதை அவ்வளவு இலகுவாக கணிக்க முடியாத வகையில் இருந்தது. பொதுவாக இந்த காலப்பகுதிகளில் உருவாகின்ற தாளமுக்கங்கள், புயல்கள், சூறாவளிகள் மேற்கு வடமேற்கு திசைகளில் நகர்வதே, வடக்கு திசைகளில் நகர்வதே வழமையாக இருக்கும். ஆனால் இந்த பெங்கால் புயலை பொறுத்தவரையில் இது சில சமயங்களில் கிழக்கு திசையாக, குறிப்பாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் கொண்டிருக்கின்றது. ஆகவே பொதுவாகவே இந்த வங்காள விரிகுடாவினுடைய தாளமுக்கங்கள் பாதை எப்பொழுதுமே வடக்கு வடமேற்காகவே இருப்பதுண்டு. ஆனால் இந்த பெங்கால் புயல் ஆரம்பத்தில் மேற்கு வடமேற்காக வந்து பின்னர் வடக்காக நகர்ந்து முல்லைத்தீவை அண்மிக்கின்ற பொழுது கிழக்காக நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று மாலை 4:30 மணி முதல் ஒரு புயலுக்குரிய அடிப்படை விடயங்கள் யாவுமே இந்த பெங்கால் புயலினால் உருவாக்கப்படும். மிக கனமான மழை வீழ்ச்சி, கடற்கொந்தளிப்பு, வேகமான காற்று போன்றவை வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக திருகோணமலையிலும் உணரப்படும். கடந்த சில நாட்களாக அம்பாறை மற்றும் மட்டக்களப்பில் நிலவி வந்த மிக மோசமான மழை வீழ்ச்சி அல்லது மிக மோசமான வானிலை படிப்படியாக சீரடையும். அடுத்த சில நாட்கள் குறிப்பாக நாளை முதல் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறையில் படிப்படியாக மழை வீழ்ச்சி குறைவடையும். ஆனாலும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை இடையிடையே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய அனைத்து பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆனால் அது இடையிடையாகவே நிகழும். தற்போது வடக்கு மாகாணத்தில் கிடைத்து வருகின்ற மழை வீழ்ச்சியை பொறுத்தவரை மிக கடுமையான மழை வீழ்ச்சி கிடைத்து வருகின்றது. பல பிரதேசங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலைமை இன்று இரவு இன்னமும் மோசமடையலாம். ஏனென்றால் இன்று பின்னேரம் அல்லது இன்று மாலை புயலாக உருவாகின்ற அதே வேளை கடுமையான மழை வீழ்ச்சியும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இந்த நிலைமை இன்னமும் மோசமடையும். குறிப்பாக நாளை நண்பகல் வரை மிக கனமழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது வடக்கு மாகாணத்தில்.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஆபத்தாக மாறுகின்ற புயலினுடைய வீரியம் என்பது அதிகரித்திருக்கின்றது. இன்று நள்ளிரவு முதல் வடமாகாணத்தில் கூட கனமழையை எதிர்பார்க்கப்படுகின்றது என்று. இந்த காலப்பகுதியில் அரசு குறிப்பாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவானது இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிக்கு எச்சரிக்கை ஏதாவது கொடுத்திருக்கின்றதா? சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றதா? இந்த அரசினுடைய இந்த எச்சரிக்கையினுடைய தன்மையும் அரசினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் எப்படி இருக்கின்றது?
பொதுவாகவே இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த முறை மிகச் சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். அவர்கள் முன்கூட்டியே ஏற்படக்கூடிய பாதிப்பு பற்றிய சிவப்பு எச்சரிக்கை விட்டிருந்தார்கள். குறிப்பாக வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகளும் இயலுமான வகையில் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இன்னமும் தெளிவான விழிப்புணர்வு காணப்படவில்லை. இன்றும் பல இடங்களில் மக்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக வீதிகளில் குழுமி இருப்பதையும் வேடிக்கையாக சில செயற்பாடுகளை செய்வதையும் என்னால் அவதானிக்க முடிந்தது. ஒரு புயல் உருவாகின்ற சந்தர்ப்பங்களில் இத்தகைய வேடிக்கை சார்ந்த விடயங்கள் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தாக அமையலாம். ஆகவே இந்த நிகழ்ச்சியினூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இந்த புயலினுடைய நிலைமையை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இன்று மாலை 4:30 மணிக்கு பின்னர் உருவாகின்ற இந்த புயலினால் காற்றினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடும். அதேபோல மிக கடுமையான மழை வீழ்ச்சியும் கிடைக்கக்கூடும். ஆகவே மிக கடுமையான வெள்ள அனர்த்தத்தை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். அதேபோல காற்றும் வீசுகின்ற பொழுது இந்த வெள்ள அனர்த்தத்தினுடைய பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே பொதுமக்கள் அரசாங்க அதிகாரிகளினுடைய அல்லது அரசாங்க திணைக்களங்களுடைய எச்சரிக்கைகளை உன்னிப்பாக அவதானித்து அவற்றை சிறப்பாக கடைபிடித்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும்.
ஆனாலும் கூட வெள்ளத்தினுடைய தாக்கம் என்பது மழை, காற்று நிகழ்ந்த பின்னரும் கூட அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நீரானது மக்கள் வாழுகின்ற இடங்களுக்குள் உட்செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் மக்கள் எவ்வகையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை சுயமாக செய்ய வேண்டியிருக்கின்றது, பொதுவாக செய்ய வேண்டியிருக்கின்றது? மாவட்ட ரீதியாக மக்கள் இந்த விடயங்கள் தொடர்பில் எப்படியான அவதானங்களை கடைபிடிப்பது இந்த காலப்பகுதியில் சிறப்பாக இருக்கும்?
பொதுவாக உண்மையில் மக்கள் மிகச் சரியான எச்சரிக்கை முறைமைகளை பின்பற்ற வேண்டும். இன்று இரவும் மிக கடுமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இரவு கிடைக்க இருக்கின்ற கடுமழை காரணமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் இன்று மாலையே தீர்மானமான முடிவுகளை எடுத்து வேறிடம் அல்லது பாதுகாப்பிடத்தை நோக்கி நகர்வது பாதுகாப்பானது. அத்தோடு வன்னி மாவட்டத்தில், குறிப்பாக வன்னி பெருநிலப்பரப்பினுடைய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா பகுதிகளில் குளங்களின் கீழ் இருக்கின்ற மக்கள் குளங்களுக்கான நீர்வரத்து அதிகரித்து வான்பாயும் அளவு அதிகரிக்கும் என்பதனால் குளங்களின் கீழ் உள்ள மக்களும் தமக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது பொருத்தமானது. நான் முன்னரே என்னுடைய முகநூல் தளத்தினூடாக மக்கள் போதுமான அளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் இன்று இரவும் மழை மிக கனமழை கிடைக்கும் என்பதனால் மக்கள் முன்கூட்டியே பாதுகாப்பு இடத்தை நோக்கி செல்வது மிகவும் பொருத்தமானது. அத்தோடு எங்களுடைய பிரதேசங்களில் நாங்கள் பழகிய இடங்களில் கூட வெள்ளங்கள் தேங்கி நின்றாலும் அது நாங்கள் பழகிய இடம்தானே என்ற எண்ணத்தை விட்டு அந்த வெள்ள பகுதிக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். வன்னி பெருநிலப்பரப்பை பொறுத்தவரைக்கும் அதிகளவான விஷ உயிரினங்கள் மழை நீரினால் அள்ளப்பட்டு எங்களுடைய வளவுகளுக்குள் அல்லது எங்களுடைய வீடுகளுக்குள் உள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அது தொடர்பாகவும் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். குளங்களின் கீழ் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக அவதானமாக இருப்பது அவசியமானது. அத்தோடு மக்கள் போக்குவரத்து பாதைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அசட்டு துணிச்சலை கருத்தில் கொள்ளாமல் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதை கருத்தில் கொண்டு போதுமான ஏற்பாடுகளை மேற்கொள்வதனூடாக நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். குறிப்பாக பல குளங்கள் வான்பாய தொடங்கி இருப்பதனால் அந்த வான்பாயும் செயற்பாடுகளை வேடிக்கை பார்ப்பதற்காக செல்வதை இயலுமான வரைக்கும் குறைக்க வேண்டும். ஏனென்றால் இன்னும் 2-3 நாட்களுக்கு இந்த புயலினுடைய தாக்கம் எங்களுடைய பிரதேசத்தை விட்டு நீங்க போவதில்லை. ஆகவே இந்த 3 நாட்களையும் நாங்கள் தீர்மானமிக்கும் நாட்களாக கருத்தில் கொண்டு எங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தும் வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக மிகுந்த அவதானத்தோடு இருப்போமானால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும்.
வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் போன்ற பகுதிகளில், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த, பெருமதி வாய்ந்த அகலமான குளங்கள் இருக்கின்றது. இந்த குளங்களினுடைய நீர் உள்வாங்குகின்ற தன்மை என்பது இன்று அதனுடைய எல்லை மீறி சென்றிருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் கூறுவது போன்று காட்டுப்பகுதியினுடைய வெள்ளம் இந்த குளங்களை அண்மிக்கின்ற போது குளங்கள் மீண்டும் பெருக்கெடுப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
நிச்சயமாக பொதுவாகவே இந்த குளங்களில் குறிப்பாக இரணைமடு, நான் இன்று காலை ஒரு செய்தி பார்த்திருந்தேன், இரணைமடுவில் இருந்து வெளியேறுகின்ற நீரை விட அதற்கு உள்வருகின்ற நீரின் அளவு 3 மடங்கு அதிகம் என அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலைமையை நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்களுடைய குளங்களினுடைய நீரேந்தி பிரதேசங்களில் மிக கடுமையான மழை கிடைத்து வருவதனால் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குளங்களில் நீர் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் குறிப்பிட்டது போல காட்டுப்பகுதியில் கிடைக்கின்ற மழை கூட எங்களுடைய குளங்களுக்கு வர வாய்ப்பு இருப்பதனால் நாங்கள் குளங்களினுடைய நீர்மட்டம் தொடர்பில் மிகுந்த அவதானமாக இருந்து உரிய பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை சிறப்பாக பின்பற்றுவதனூடாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும்.
இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது அம்பாறையிலிருந்து விலகி திருகோணமலை சென்றிருக்கின்றது. நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று ஓரிரு நாட்களில் இந்த முழுமையான இந்த பகுதி தாளமுக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது இந்த நிலை மார்கழி முழுவதும் தொடர்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது?
இந்த புயலை பொறுத்தவரை, பெங்கால் புயலை பொறுத்த வரைக்கும் எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் இந்தியாவின் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையில் கரையை கடக்கும் வாய்ப்பு இருப்பதனால் கரையை கடந்த பின்னர் இந்த புயலினால் எந்த பாதிப்புகளும் கிடையாது. அதன் பின்னர் வானம் ஓரளவுக்கு தெளிவானதாக காணப்படும். ஆனால் ஒரு குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால், இன்னமும் 2 தாளமுக்கங்கள் இந்த எதிர்வரும் நாட்களில், எதிர்வரும் காலங்களில், அதாவது டிசம்பர் மாதத்தில் வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக எதிர்வரும் 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் தற்பொழுது இந்த பெங்கால் புயல் உருவாகிய அதே இடத்திற்கு மிக அண்மித்ததாக மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இன்னமும் 2 தாளமுக்கங்களுக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே எங்களுக்கு இன்னமும் இந்த வடகிழக்கு பருவத்துக்கான ஆபத்து நிலைமை விலகவில்லை என்றே நான் கருதுகின்றேன்.
ஆம், நீங்கள் தொடர்ச்சியாக மக்களை விழிப்புணர்வடைய செய்கின்ற கருத்துக்களை கூறுகின்றீர்கள். ஆனால் இன்று பல மாவட்டங்களில் முகத்துவாரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. முகத்துவாரங்களை பார்ப்பதற்கு கூட மக்கள் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் முகநூல் பக்கங்களிலும் போடுகின்றார்கள், முகத்துவாரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன, குளங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன.
பார்வையிடச் செல்லலாம் வாருங்கள் என்று முகநூலில் அது தொடர்பான கருத்துக்களை கூறுகின்றார்கள். தொடர்ச்சியாக இதில் பார்த்தீர்கள் என்றால் இளையவர்கள் அதிக அளவில் செல்லுகின்றார்கள். இந்த முகத்துவார பகுதியில் எப்படியான சூழ்நிலை இருக்கின்றது, முகத்துவாரம் வெட்டப்பட்டுள்ள இக்காலப்பகுதியை பார்வையிடச் செல்வதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் எந்த அளவில் இருக்கின்றன, இது ஏன் அந்த மக்களுக்கு இன்னும் புரியவில்லையா அல்லது அது தொடர்பான விழிப்புணர்வு அவர்களிடம் இல்லையா?
பொதுவாக இலங்கையில் ஏற்படுகின்ற பெரும்பாலான அனர்த்த காலங்களின் பொழுது இறப்புகளில் அதிகம் இறப்புகள் நிகழ்வது அந்த அனர்த்தங்களை வேடிக்கை பார்க்க செல்வதனால் தான். இது இலங்கையினுடைய பல பிரதேசங்களிலும் தொடர்கின்ற ஒன்று, குறிப்பாக எங்களுடைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்கின்ற ஒன்று. ஆகவே இந்த வேடிக்கை பார்ப்பதை இயலுமானவரை குறைக்க வேண்டும். ஆகவே நீங்கள் கேட்டது போன்று மக்கள் மத்தியில் இந்த அனர்த்தங்கள் தொடர்பான அல்லது அதனுடைய பாதிப்புகள் தொடர்பான விழிப்புணர்வின்மையும் அந்த அனர்த்த எச்சரிக்கைகளை கருத்தில் கொள்ளாத அசட்டு துணிச்சலும் தான் இத்தகைய ஆபத்துக்களை ஏற்படுவதற்கான மிக பிரதானமான காரணம். ஆகவே மக்கள் அடுத்த சில நாட்கள் வரை, குறிப்பாக இந்த புயல் கரையை கடக்கும் வரைக்குமாவது தேவையற்ற செயற்பாடுகளை தவிர்த்து பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதனூடாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உயிர் மற்றும் உடைமை இழப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும்.
இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் மழை வெள்ளங்கள் மற்றும் காற்றினுடைய தன்மைகளை கருத்தில் எடுத்து மாவட்ட செயலகங்கள், குறிப்பாக வானிலை அவதான நிலையம் மற்றும் பல்கலைக்கழகத்தின் துறை சார்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய பீடங்களோடு ஏதாவது புதிய வேலை திட்டங்கள், அதாவது மக்களுக்கான புதிய திட்ட ஆய்வுகள் ஏதாவது செயற்படுத்துவதற்கு ஏதாவது சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்களா அல்லது அது தொடர்பான நிலைமைகள் மாவட்ட வாரியாக எப்படி இருக்கின்றது?
பொதுவாக நான் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளராக இருப்பதனால் என்னுடைய துறை சார்ந்து, என்னுடைய துறை வந்து காலநிலை மாற்றம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவம், இந்த துறைகள் சார்ந்து என்னுடைய ஆய்வுகளை நான் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட பல தடைகள், பல இடர்பாடுகள் இன்றும் காணப்படுகின்றன. பொதுவாக எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று இந்த அனர்த்தம் தொடர்பான பல்வேறு விடயங்களை கருத்தில் கொள்வது கிடையாது. குறிப்பாக இந்த காலநிலை மாற்றம் என்பதனை பெருமளவானோர் அதை ஒரு பேசுபொருளாக மட்டுமே கருதுகின்றார்களே தவிர தங்களுடைய செயற்பாடுகளில் கருத்தில் கொள்ளவில்லை. குறிப்பாக நான் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், கடந்த 300 ஆண்டு கால தரவுகளின் அடிப்படையில் வங்காள விரிகுடா சூறாவளிகள் எப்பொழுதுமே மேற்கு வடமேற்கு திசை நோக்கியே நகர்வதுண்டு. ஆனால் இந்த பெங்கால் புயலை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால் உண்மையிலே இது கால மாற்றத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பண்புகள் மாற்றமடையும் அல்லது அதனுடைய பௌதீக கட்டமைப்பு, பௌதீக செயல்முறைகள் மாற்றமடையும் என்பது காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு மிக முக்கியமான விளைவு. அந்த விளைவை பொறுத்தவரையில் இந்த பெங்கால் புயலில் அதனுடைய விளைவை நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த மாவட்ட ரீதியாக உரிய தரப்பு அரசு அதிகாரிகள் என்னோட சிலர் தொடர்பு இருக்கின்றார்கள், சிலர் தொடர்பு கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட நான் என்னுடைய முகநூல் தளத்தினூடாக எங்கள் மக்களுடைய பாதுகாப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு எனக்கு தெரிந்த விடயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து வருகின்றேன்.
மிகவும் பெருமதி வாய்ந்த ஆய்வுகளை மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்கின்றீர்கள். மாவட்ட ரீதியாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் உண்மையில் வெள்ளம் அல்லது காற்று என்கின்ற தகவலை தாண்டி எந்த ஒரு தகவலும் சென்றடைவதாக தெரியவில்லை. மாவட்ட வாரியாக மாவட்ட செயலகங்கள் சில அறிவுறுத்தல்களை வழங்குகின்றார்கள். ஏன் இப்படியான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களிடம் இடையிலும் ஒரு ஒருமித்த கலந்துரையாடல்கள் மாவட்ட செயலகங்கள் ஒன்று ஒருங்கிணைந்து இப்படியான உங்கள் போன்றவர்களுடைய கள ஆய்வுகள் அல்லது உண்மையான மனத்தியாலம் தொடர்பிலாக கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்களை ஒருமுகப்படுத்தி அந்த மாவட்ட மக்களை விழிப்புணர்வடைய செய்வதில் என்ன விடயம் அங்கு தடையாக இருக்கின்றது அல்லது என்ன விடயத்தை செய்தால் இலகுவாக இந்த விடயங்கள் மக்களிடம் சென்றடையும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
பொதுவாக நான் நினைக்கிறேன் ஒருங்கிணைத்தல் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் மாவட்டங்கள் தனித்த நிர்வாகங்களாக இருப்பதனால் அனர்த்தங்கள் ஒரு பொழுதும் ஒரு மாவட்டத்துக்குள் நிற்பது கிடையாது. ஆகவே இது மாகாணங்கள் சார்ந்து அல்லது மாகாணங்களை கடந்து இரண்டு மூன்று மாகாணங்களை இணைத்ததான ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நான் எத்தகைய ஒருங்கிணைப்புகளோடும் இணைந்து வேலை செய்வதற்கும் எங்கள் மக்களுடைய பாதுகாப்பிற்காக பணி செய்வதற்கும் நான் தயாராகவே இருக்கின்றேன். ஆனால் என்னோடு தொடர்பு கொள்கின்ற தரப்புகளுக்கு அல்லது என்னிடம் உதவி கேட்கின்ற தரப்புகளுக்கு நான் உண்மையிலேயே மனம் வந்து அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். சில பேர் குறிப்பாக சில நிர்வாகிகள் தங்களுடைய பிரதேசங்கள் சார்ந்த பல விடயங்களை என்னோடு கேட்டு அறிந்து தங்களுடைய பிரதேசத்தினுடைய பாதுகாப்பு தொடர்பான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். அந்த அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலும் பல அரசு நிர்வாகிகள் என்னோட தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரதேசங்கள் தொடர்பான வானிலை முன்னெச்சரிக்கைகளை கேட்கிறார்கள். அவர்களுக்கு அது உரிய தகவல்கள் வழங்குகின்றேன். அவர்களும் அந்த தகவல்களை உரியவாறு உரிய இடங்களுக்கு அல்லது உரிய மக்களுக்கு போய் சேரக்கூடிய வகையில் இருக்கின்றார்கள். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் என்று நோக்குகின்ற பொழுது மக்களுக்கு தகவலை சென்றடைவதற்கான வழிமுறைகளை நிர்வாகிகள் ஏற்படுத்துவது ஒப்பீட்டு ரீதியில் குறைவு என்றுதான் நான் கருதுகின்றேன்.
இந்த விடயங்களை வடக்கு கிழக்குக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆளுநர்கள் ஒருங்கமைத்து அனர்த்தம் இடம்பெறுகின்ற போது ஒரு பொதுவான கட்டமைப்பு ஒன்றை எதிர்வருகின்ற காலங்களில் உருவாக்குவது அரசு சார்ந்து ஒரு நல்ல காரியம் என்று நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக அது போன்ற ஒரு காரியங்களை மேற்கொள்வதனுடைய உண்மையில் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற உதாரணமாக பல்கலைக்கழகத்தில் தொழில் புரிகின்ற நாங்கள் அல்லது அரசு நிர்வாகிகள் யாவருமே மக்களுக்காக பணி செய்பவர்கள். ஆகவே மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய எத்தகைய விடயங்களுக்காகவும் என்னை பொறுத்தவரையில் நான் அவர்களோடு இணைந்து செயற்படுவேன். ஆகவே எதிர்வரும் காலங்களில் யார் தங்கள் தேவை சார்ந்து அல்லது எங்கள் மக்களுடைய பாதுகாப்பு அல்லது எங்கள் மக்களுடைய வாழ்வாதார மேம்பாடு சார்ந்து எத்தகைய உதவிகளை வானிலை அல்லது அனர்த்த முகாமைத்துவம் சார்ந்து கோருகின்ற பொழுது அதை வழங்குவதற்கு எப்பொழுதும் நான் தயாராகவே இருக்கின்றேன். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல எதிர்காலத்தில் இத்தகைய ஒரு இது ஒருங்கிணைத்தலை மேற்கொள்வதனூடாக மிகவும் சிறந்த மிகவும் வினைத்திறனான சேவைகளை மக்களுக்கு வழங்க முடியும்.
பெருமதியான கருத்துக்களை குறிப்பாக அரச துறையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் இந்த செவ்வியின் வாயிலாக ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு மிகவும் அனர்த்தம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு பல்வேறுபட்ட வேலைப்பளுக்களின் மத்தியிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மக்களுக்கு அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய முக்கிய விடயங்களையும் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.